இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கமுதியில் வியாபாரிகள் விற்பனைக்காக அடுக்கி வைத்திருந்த காய்கறிகள் மழைநீரில் அடித்துச் செல்லப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் நேற்று இரவு பெய்த கனமழையால் வாரச்சந்தை வளாகத்திற்குள் மழைநீர் புகுந்தது. மழைநீருடன் சாக்கடை கழிவுநீரும் புகுந்ததால் அங்கு விற்பனைக்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த காய்கறிகள் அடித்துச் செல்லப்பட்டன. இதனால் தங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் கவலை தெரிவிக்கின்றனர். வாரச்சந்தையில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் செல்ல முறையாக கால்வாய் அமைக்க வேண்டும் என வியாபாரிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கால்வாய்கள் தூர்வாரப்படாததால் இருநூறு ஏக்கருக்கும் மேலான நிலங்கள் தரிசாக கிடப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தே புதுக்கோட்டை கிராமத்தில் உள்ள கண்மாயை நம்பி நானூற்று எண்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. வைகை ஆற்றிலிருந்து நேரடி பாசன கால்வாய் இருப்பதால் ஆண்டுதோறும் வைகை ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டால் கண்மாய் நிரம்பிவிடும். இந்நிலையில் கடந்த பதினைந்து வருடங்களுக்கும் மேலாக பல்வேறு பகுதிகளில் கால்வாய்கள் தூர்வாரப்படாமல் குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. கண்மாய்கள் நிரம்பிய போதும் பல பகுதிகளுக்கு தண்ணீர் செல்லாமல் சுமார் இருநூறு ஏக்கர் நிலங்கள் தரிசாக காணப்படுகின்றன. இதனால் வேதனையடைந்துள்ள விவசாயிகள் கால்வாயை தூர்வார பலமுறை கோரிக்கை விடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் கால்வாயையொட்டியுள்ள கிணறுகளில் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இரவில் கனமழை வெளுத்து வாங்கியதால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வருகின்ற பதினேழாம் தேதி வரை தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. இதற்கிடையே சென்னையின் புறநகர் பகுதிகளான ஓஎம்ஆர் சாலை, இசிஆர் சாலை, திருவான்மியூர், வேளச்சேரி, தரமணி உள்ளிட்ட பகுதிகளில் இரவு நேரத்தில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. அதே நேரத்தில் கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.